ஜோதிடம் என்ற ஒரு அற்புத சாஸ்திரம், நவகிரகங்கள். அந்த நவகிரகங்களிலே குறிப்பாக இரு கிரகங்களை பற்றியதான சில விசேட செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என சொல்லி ஒரு சிந்தனை. அந்த அமைப்பிலே நைசர்க்கிய பலம் என சொல்லுவோம், அதாவது இயற்கையான பலம். அந்த இயற்கையான பலத்திலே மிகவும் பலம் குறைவான கிரகம் யார் என சொல்லி பார்க்கும் பொழுது புத பகவான். அவருக்கு அடுத்தபடியான ஒரு பலம் பொருந்திய கிரகமாக வருபவர் செவ்வாய். இவ்வாறு நவ கிரகங்களிலே ஒருவரை விட ஒருவர் சற்று பலமானவர் என சொல்லி வரிசைப்படுத்தி வரும் பொழுது அந்த அமைப்பிலே மிக அதீத பலத்தோடு இருப்பவர் ராகு, அவரை விட பலம் கொண்டவர் கேது. அதுதான் உண்மை. இயற்கையான பலம், நைசர்க்கிய பலம் என சொல்லி சொல்வார்கள். அந்த தன்மையிலே அதீத பலம் கொண்டவன் ராகு பகவான், ராகு பகவானை விட பலம் கொண்டவர் கேது. எனவே நவ கிரகங்களிலே அந்த இரு கிரகங்களுக்கும் நாம் சற்று முக்கியத்துவம் தர வேண்டியதான சூழல் உண்டு. அந்த அடிப்படையில் இந்த உலகில் பிறந்த எவராக இருந்தாலும் அவரது ஜாதகத்திலே ஓரிடத்தில் ராகு பகவானும், அந்த ராகு பகவான் இருக்கின்ற ராசிக்கு நேர் ஏழாவது ராசியிலே கேது பகவானும் இருப்பார்கள். அவர்கள் எப்பொழுதுமே ஒருவருக்கு ஒருவர் நூத்தி எண்பது வாகை என்றதான ஓர் கணக்கிலே அப்பிரதட்சணமாக பலம் வருவார்கள். இதுவும் உலகறிந்த ஒரு உண்மை. அந்த தன்மையிலே பனிரெண்டு ராசிகளிலும் ஏதேனும் ஒரு ராசியிலே ராகு பகவானும் ஏதேனும் ஒரு ராசியிலே கேது பகவானும் இருக்க இப்பூவுலகில் நாம் அத்துணை பேரும் ஜனனம் எடுக்கிறோம். அவ்வாறு அந்த ஜனனத்திலே பிறப்பிலே ராகு பகவான் இருக்கும் வீடு அதை அனுசரித்து, கேது பகவான் இருக்கக்கூடியதான ராசி அதை அனுசரித்து நாம் வணங்க வேண்டிய செல்ல வேண்டிய ஆலயங்கள் என சொல்லி ஒரு பட்டியல் உண்டு. அந்த அமைப்பிலே அந்த இறை தன்மையோடு நாம் நம்மை தொடர்பு ஏற்படுத்திக் கொள்ளும் பொழுது நிச்சயமாக ராகு கேதுவனுடைய சுப தன்மைகளுக்கு நம்மை நாம் ஆளாக்கி கொள்ளலாம் என்பது நிதர்சனம். இறுதியாக ராகு பகவான் மேஷத்தில் மேஷத்தில் ராகு இருக்க பிறந்தவர்கள் அவசியம் தன் வாழ்நாள் முழுக்க வருடம் குறைந்தபட்சம் இரண்டு முறையேனும் சென்று வழிபட வேண்டிய இறைவன் யாரென்றால் திருச்செங்கோடு மலை மீது உள்ள ஆதிசேஷன். திருச்செங்கோட்டிலே இரண்டு இடத்திலே ஆதிசேஷ பெருமான் இருக்கிறார். நாகர்பள்ளம் எனச் சொல்லி மலையினுடைய ஒரு அடிவாரத்தில் கிட்டத்தட்ட ஒரு நூறு படிகள் கடந்து சென்ற பிறகு அங்கே ஆதிசேஷன் நாகர்பள்ளம் என்ற இடத்தில் இருக்கிறார். அவரை வழிபடுவதிலே குறையொன்றும் இல்லை. இருப்பினும் மலையின் மேலே அதே ஆதிசேஷ பகவான் இரண்டு தேவிகளோடு இருப்பார். அவருக்கு அமிர்த ராகு என சொல்லி பெயருண்டு. அந்த ராகு பகவானை சென்று நீங்கள் கண்டு வழிபாடு செய்து வருவீர்களேயானால் மேஷத்தில் ராகு இருக்க பிறந்தவர்களுக்கு அற்புதமான அது ஓர் வழிபாட்டு தலமாகும். மேஷத்தில் நீங்கள் பிறக்கும் பொழுது ராகு பகவான் இல்லை என்றாலும் கோச்சாரத்திலே ராகு பகவான் மேஷத்தில் வந்து ஒன்றரை வருட காலங்கள் இருக்கும் அந்த சமயத்திலே அனைவருமே தவறாமல் அந்த ஒன்றரை வருட காலமும் ஒரு இரண்டு முறை மூன்று முறை சென்று அந்த திருச்செங்கோட்டின் மலை மீது இருக்கக்கூடியதான அந்த அமிர்த ராகுவை வணங்கி வரும் பொழுது மேஷ ராகுவால் எந்த ஒரு துன்பமும் இல்லாமல் அந்த காலத்தை கழித்து நாம் விடுதலை பெற்று வெளியே வருவதற்கு அது ஒரு அற்புத வழிபாட்டு தலமாக இருக்கின்றது என்பதும் ஒரு உண்மையாகும். மேஷத்திலே ராகு என்றால் துலாத்திலே கேது. துலாத்திலே கேது பகவான் இருக்க பிறந்தவர் எவராக இருந்தாலும் அவர் வாழ்நாள் முழுக்க சென்று வணங்க வேண்டிய இறைமூர்த்தி யாரென்றால் அற்புதமான தெய்வம் கற்பக கணபதி பிள்ளையார்பட்டி. பிள்ளையார்பட்டி செல்லுங்கள். அங்கே எழுந்தருளி இருக்கக்கூடியதான அந்த சுயம்பு மூர்த்தியான அந்த கற்பக கணபதியை கண்டு வணங்கி அவரது திருவடிகளிலே உங்களை நீங்கள் ஒப்புவித்து விட்டு வாருங்கள். நிச்சயமாக துலாத்து கேதுவால் உங்களுக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் வாழ்நாள் முழுக்கவா முழுக்கவே நீங்கள் சந்தோஷமாக வாழ்வதை அனுபவத்தில் காணலாம். கோச்சாரத்திலே துலாத்தில் கேது பகவான் வருபவர்கள் கூட வரும்போது கூட அவசியம் நாம் அனைவரும் சென்று வணங்கி வழிபட வேண்டிய இறைவன் பிள்ளையார் பட்டியில் எழுந்தருளி இருக்கக்கூடியதான கற்பக கணபதியாக. ஆக பனிரெண்டு ராசிகளிலுமே நீங்கள் பிறக்கும் பொழுது எந்த ராசியில் ராகு பகவான் இருக்கும் பொழுது எந்த ஆலயம் செல்ல வேண்டும், எந்த ராசியில் கேது பகவான் இருக்கும் பொழுது நீங்கள் எந்த ராசி எந்த இறை வழிபாட்டுக்கு செல்ல வேண்டும் என்கின்றதான தன்மைகளிலே நான் உங்களுக்கு ராகு பகவானை அனுசரித்து பனிரெண்டு ராசிகளுக்கு பனிரெண்டு ஆலயங்களும், கேது பகவானை கொண்டு பனிரெண்டு ராசிகளுக்கு பனிரெண்டு ஆலயங்களும் மொத்தமாக இருபத்தி நான்கு ஆலயங்கள் தந்திருக்கிறேன். அதை அவசியம் மிக தெளிவாக கண்டு உணர்ந்து உங்கள் ஜாதகத்தில் ராகு பகவான் எந்த ராசியில் இருக்கிறார், கேது பகவான் எந்த ராசியில் இருக்கிறார், அந்த ராசிக்கென்று ஏற்பட்ட ஆலயம் எது, அதை கண்டு அந்த ஆலயத்திற்கு உங்கள் வாழ்நாள் முழுக்க செல்ல வேண்டும். கோச்சாரத்திலே இன்று ராகு எங்கிருக்கிறார், கேது எங்கிருக்கிறார், அதையும் கண்டு அதற்கான ஆலயத்திற்கு அந்த ஒன்றரை வருட காலங்களிலே ஒரு முறை இருமுறை சென்று வருவது சுபபலம் செய்யும், நன்மைகள் தரும் என்பதை கருத்திலே கொண்டு நிச்சயம் நீங்கள் இதை பின்பற்றி நீங்களும் நல்லதொரு வழிக்கு வரணும், நல்லதொரு அற்புதமான நிலைக்கு வர வேண்டும் என சொல்லி உங்களை சார்ந்த நண்பர்களுக்கும் இதை வழிபடுத்த வேண்டும் என சொல்லி வாய்ப்பளித்த நல்ல நெஞ்சங்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் எனது நன்றி அறிவுரை தெரிவித்துக் கொண்டு தற்காலிகமாக உங்களிடமிருந்து விடைபெற்று மீண்டும் ஒரு புதிய செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் உங்கள் நண்பன் Birugu Prabhakaran. நன்றி, வணக்கம்.